அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த காக்கா ஏன்டா கத்தினே இருக்குது? இந்த காக்காக்கு என்ன வேணுமா? ஏதாவது புற விர இருந்தா போட்டு கொடுத்து அனுப்புங்கடாத. என்னது புற வேண்டாமா? பிஸ்கட் வேண்டாமா? அப்ப வடையாவது கொடுங்கடா. வடைய வேண்டாமா? என்ன வேணுமா? ஓஹோ, ஓ டிசி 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 எலெக்ஷன் நின்னு போனது அழுதா? ஓஹோ, டிசி எலெக்ஷன் நின்னதுக்கு இது எதுக்கு அழுது? ஒரு டிசிக்கு ஒன்பது லட்சமா? அடே அப்பா, ஏ அதுக்கு முந்தின தேர்தல்ல அஞ்சு லட்சம் தான் ஆறு லட்சம் தானே வாங்கிச்சான் அந்த காக்கா. இப்ப ஏன் எப்படி கதறுது ஒன்பது லட்சத்துக்கு? ஓ, இப்ப விலைவாசி எல்லாம் ஏறி போச்சாமா? சரி சரி சரி. இந்த காக்கா கத்துறதுக்கும் நாலு பேர் கேட்கறதுக்கு இங்க இருக்கிறான். அந்த நாலு பேர் என்ன செய்ய? சரியா? அதனால இந்த காக்கா கத்திக்கிட்டே இருக்குது. சரி, காக்காக்கு ஒரு நாள் என்ன பண்ணோம்? ஆமா, கக்கா வர்ற அளவுக்கு என்ன பண்ணோம்? ஆண்டவர் அடி கொடுப்பாரு. அது என்ன பண்ணுவோம்? நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
ஆஹ் நேற்றைய தினம் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்து விட்டு நிறைய பேர் என்ன பண்ணாங்க, எனக்கு கால் பண்ணாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அதுபோல இதற்காக கூடி ஜெபிப்பதற்காக ஒரு நம்பரை கொடுத்திருந்தேன். அதை கேட்டு நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க, கால் பண்ணிருக்காங்க. மிகுந்த மகிழ்ச்சி. சிலராக இருந்தாலும் பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஆண்டவர் என்பாரு வருங்காலங்களில் பெரிய காரியங்களை ஜெபத்தின் மூலமாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு செய்வார் என்று ஒரு நம்பிக்கை துளிர் விட்டிருக்கிறது. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் இதுல என்னன்னா, நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெள்ளாளன் விலை சேகரத்துக்கு ஒரு அணியின் சார்பாக இருபது லட்சம் பிளைட் காசுக்கெல்லாம் கொடுக்குன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க சொன்னாங்கன்னு சொல்லி, அதாவது மாடரேட்டர் கமிஷனரி முன்னால சொன்னாங்கன்னு சொல்லி என்ன நான் சொன்னேன். அது நான் கேள்விப்பட்டதை சொன்னேன். அந்த ஆள் சவடால் விட்டதே என்ன நான் கேட்டதை சொன்னேன். ஆனால் உண்மை நிலவரம் என்னவென்றால், வெள்ளாளன் விலை சேகரத்துல இருந்து எனக்கு என்ன பண்ணாங்க, என்ன கால் கால் பண்ணி சொன்னாங்க, ஒத்த பைசா கொடுக்கலையாம், சும்மா எல்லாம் பந்தா பில்டப்பு பீலா விட்டுருக்காப்ல. அங்க இருந்து சொல்றாங்க, எப்பா நாங்க வந்து நகைய அடமான வச்சு, அதாவது மனைவியோட தாலி வரைக்கும் அடமான வச்சு என்ன பண்ணோம், நாங்க வந்து காசை என்ன பண்ணோம் ரெடி பண்ணி, அதாவது ஓட்டுக்கு கொடுக்கல, வந்துட்டு போறதுக்கு பிளைட் டிக்கெட் வரைக்கும் என்ன பண்ணோம் நம்ம கொடுத்து செலவு பண்ணுமே தவிர மற்றபடி சம்பந்தப்பட்ட அந்த அணியிலிருந்து ஒத்த பைசா வரலையா. பாருங்க, இப்போ வரைக்கும் பில்டப்பு பீலால தான் ஓடுது. அது போல அந்த சேகரத்திலையும், அதாவது குறிப்பிட்ட அந்த தலைவர் நிற்கின்ற அந்த ஆஹ் தூய பேட்ரிக் இணை பேராளத்திலையும் நையா பைசா இது வரைக்கும் இழைக்கலையாம். அப்ப எதுக்குதான் இப்படி வந்து பண்றாங்க, பில்டப் பீலால அலைகிறாங்கன்னு தெரியல. சரி, எனிஹா நான் ஏற்கனவே நான் சொன்னது, இந்த தேர்தல் நடப்பது தெய்வ திட்டம் அல்ல.
தேவனே நிறுத்தி இருக்கான்னு சொன்னேன், அது நடந்திருக்கிறது. வெள்ளாளன்விளை சேகரத்துல மிகவும் பிரதானமான கடந்த நாற்பது வருடமாக இந்த திருமண்டலத்தில் இருக்கின்ற மருத்துவர் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்க, என்னை தொடர்பு கொண்டாங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த காரியத்துக்காக தான், அந்த இருபது லட்சம் ரூபாய்க்காக தான் என்னை கான்டாக்ட் பண்ணாங்க. ஆனாலும் பல விஷயங்களை நாங்க என்ன பண்ணோம், பேசி தீர்வு கண்டு கொண்டோம். ஏன்னா வந்து ஆஹ் நமது அந்த மருத்துவர் ஐயா வந்து பாத்தீங்கன்னா சில காரியங்கள் நமது திருமண்டலத்துக்கு விரோதமாக, சபைக்கு விரோதமாக செய்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டு அவருக்கு எதிராக ஒரு வன்மையான கடினமான கண்டிப்பான வீடியோ வெளியிட்டு என்ன பண்ணோம், அவருடைய கேரியரே காலி பண்ணோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணோம். நமக்கு அப்படித்தானே என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. அப்படி நினைச்சு கொண்டு இருந்தேன். ஒருவேளை இந்த தேர்தல் நடந்திருந்தா அவரை போட்டு என்ன பண்ணிருப்பேன்னா டேமேஜ் பண்ணிருப்பேன். ஏன்னா வந்து அவரும் பாத்தீங்கன்னா இன்னொரு நபர் என்ன பண்ணாங்க, ஆஹ் உள்ள கொண்டு வரக்கு என்ன பண்றாங்க, முயற்சி செஞ்சிருக்காங்க. சோ அந்த கோபமும் இந்த கோபமும் சேர்த்து அவருடைய அந்த லைஃப் கேரியர், அந்த பொலிட்டிக்கல், அந்த அரசியல் வாழ்க்கையை என்ன பண்ணோம், சின்ன பின்னாம் நினைக்கணும்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா ஆண்டவர் வந்து அவருடைய ஜெபத்தையும் கேட்டு இந்த தேர்தலை நிறுத்தியதால் நாங்கள் இருவரும் வந்து பரஸ்பரம் பேசிக்கொண்டதால் எல்லா உண்மைகளும் வெளிவந்திருக்கிறது. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆஹ் அந்த ஐயாவும் என்ன பண்ணாங்க, ரொம்ப ஓப்பனா என்ன பண்ணோம், சில விஷயங்கள் திருமண்டல விஷயங்களும் பேசணும். நிச்சயமாக வருகின்ற காலங்களில் தேர்தல் நடந்தால் வெள்ளாளன்விளை சேகரத்துல நிச்சயமாக ஒருமனமாக போட்டியின்றி டிசி மக்களை தேர்ந்தெடுப்பதற்கு இப்பொழுதே வழிவாசல்கள் திறந்து விட்டது என்பதை வெள்ளாளன்விளை மற்றும் திருமண்டல் மக்களுக்கும் இப்பொழுதே நான் அறிவித்து விடுகிறேன். அடுத்தது, தற்பொழுது இந்த திருமண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல, தலைவன் இல்லாத ஒரு கூட்டத்தை போல, நாடோடிகளைப் போல. நாடோடிகள்லாம் பாத்தீங்கன்னா எங்க போறதுன்னு தெரியாம எங்க வர்றதுன்னு தெரியாம சிதறிக்கொண்டு அலைகின்றோம். கடந்த இரண்டு நாட்களாக என்ன பண்ணோம், அந்த நிலைமையில தான் இருக்குது. யார் சொல்றதை கேட்கறது, இங்க யார் வந்து தலைவன் என்று தெரியாம என்ன பண்றாங்க, ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருக்காங்க. இன்றைய நாள்ல வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் கிடையாது என்று முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய வாயிலாக ஒரு அறிக்கை வந்து விட்டது. சோ நான் நேற்று சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் தேர்தல் கிடையாது. ஆனால் இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, தங்களுடைய இஷ்டம் போல் நடந்து கொள்கிறார்கள். நான் சொல்றேன், உங்களுக்கு இந்த நீதிபதியை தவிர்த்து மேல ஒரு நியாயாதிபதி இருக்காங்க. குறிப்பாக ஆயர் பெருமக்கள். இங்க வந்து பாத்தீங்கன்னா லே மக்கள் ரொம்ப என்ன பண்றாங்க, டிசிப்ளினா இருக்காங்க, அமைதியா இருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஆயர்மார்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் யார் யாருக்கெல்லாம் தடை விதித்தாங்களோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, துணிகரமாக துணிகரமாக என்ன பண்றாங்க, அந்த தடையை உடைத்துக் கொண்டு ஆலயத்துல வந்து ஆராதனை நடத்துவது போன்ற காரியங்களை ஏற்பட்டு இருக்காங்க. யாரும் கேட்கறதுக்கு ஆளு நினைக்காதீங்க, நிச்சயமாக ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசிப்ளினா இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, ஒரு காவலரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிகாரி சஸ்பெண்ட் செய்தால் அந்த அதிகாரிகிட்ட போய் என்ன பண்ணும், அவர் ஒருவேளை ரிட்டையர்ட் ஆனா கூட அவர்கிட்ட போய் என்ன பண்ணும், அதுல இருந்து ரிலாக்ஸேஷன் வாங்கிட்டு வந்தாதான் என்ன பண்ணுவாங்க, உள்ள விடுவாங்க. அதனாலதான் இன்னைக்கு காவல்துறை வந்து இன்னைக்கு வரைக்கும் கட்டுப்பாடோடு இருக்குது. அது போல ஒரு ஆசிரியராக சொல்றேன்னா, ஒரு டீச்சர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பையனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு போயிருவாங்க, அந்த கிளாஸ் பீரியட் முடிஞ்சிரும். அதற்கு பிறகு வருகிற ஆசிரியர் என்ன செய்வாங்கன்னா, அந்த டீச்சர் போய் பெர்மிஷன் வாங்கிட்டு வா. அதாவது எக்ஸாம்பிள் நிக்க விட்டுருப்பாங்க, முழங்கால் போட விட்டுருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த ஆசிரியர் என்ன பண்ணுவாங்க, போய் அந்த டீச்சர்கிட்ட உட்காரலாமா, பனிஷ்மெண்ட் என்ன பண்ணலாம், கேன்சல் பண்ணிக்கலாமான்னு கேட்டுதான் என்ன பண்ணுவாங்க, அந்த பையனை உட்கார வைப்பாங்க. ஆனால் ஆயர்கள் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லுவர்கள் பாத்தீங்கன்னா ஏற்கனவே சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஆயர்கள் என்ன பண்றாங்க, இப்போ வந்து யாரும் எங்களுக்கு இங்க மேல இல்லைன்னு சொல்லி காலர் தூக்கிட்டு விடுறாங்க. அதற்கு மூத்த குருவானவர்கள் என்று தங்களை சொல்லிக்கிறவர்கள் என்ன பண்றாங்க, ஒத்து ஊதி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இங்க ஒரு வசனமும் வருகிறது. அதாவது எல்லாத்துக்கும் ஆண்டவர் என்ன பண்றாரு, வசனம் தந்து கொண்டே இருக்கிறார். ஏசாயா பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும், நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதன் மேல் தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடே வீற்றிருப்பார். அப்ப பாத்தீங்கன்னா வசனம் கிடைச்சிட்டு, நிச்சயமாக நீங்கள் முன்பு போல என்ன நான் இப்ப உங்களுக்கு உங்க டீமுக்கு வந்துட்டேன் அண்ணே நான் உங்க ஆளு இப்படிலாம் சொல்ல முடியாது. நீதியாக நியாயம் செய்கிற ஒரு சிங்க ஒரு நியாயாதிபதி, ஒரு நல்ல மனிதர் இங்க வரப்போறாரு. கண்டிப்பாக அன்று நீங்கள் கணக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் செய்த தவறுக்காக தான் நீங்க தண்டிக்கப்பட்டிருக்கீர்கள். சோ ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. சில மூத்த குருமார்கள் என்ன பண்ணாங்க, எனக்கு வந்து ஆலோசனை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது பொது வழியில வந்து என்ன பண்ண முடியாது, எங்களால உட்காந்து ஜெபம் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. சோ நான் அதே என்ன பண்ணேன்னா ஏத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு அமைப்பை சேர்ந்தவர்கள், நீங்க சொல்ற மாதிரி உங்களுடைய அழைப்பை ஏற்று பொதுவான ஒரு இடத்துல வந்து எங்களால ஜெபம் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. ஓகே, பட் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு அழைப்பு வருகிறது. நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் கடந்த இருபது வருடமாக என்ன பண்ணாங்க, ஒரு உபவாச கூடுகை நடந்து கொண்டிருக்கிறது. திருமண்டல உபவாச கூடுகை நடந்து கொண்டிருக்கிறது. நாளை தினம் வந்து பாத்தீங்கன்னா நமது சாத்தான்குளம் சாத்தான்குளம் கவுன்சில்ல நெடுங்குளம் என்ற ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண்டல உபவாச ஜெபம் என்ன பண்றாங்க, நடத்துறாங்க. நமது திருமண்டலம் சார்பாக நடத்துறாங்க. நீங்கள் உண்மையிலேயே ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் என்றால் இந்த திருமண்டலம் இந்த நாள் இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைவன் இல்லாத ஒரு கூட்டம் போல, ஒரு மேய்ப்பன் இல்லாத ஆடை போல இருக்குது. நீங்கள் இந்த கூட்டத்துல வந்து அனைவரும் கலந்து கொண்டு கண்ணீரோடு ஜெபித்தால் நிச்சயமாக இந்த நிலைமை மாறும். வெகு விரைவில் வந்து பாத்தீங்கன்னா சினாட்ல இருந்தோ இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில இருந்து நமக்கு என்ன பண்ணும், ஒரு நல்ல நிர்வாகம் வரும். அந்த நிர்வாகம் நீதியாக அமையும். எனவே இப்பொழுது இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, நாங்க வந்து என்ன பண்ண மாட்டோம், அங்க வர மாட்டோம், இங்க வர மாட்டோம், அவங்க எங்களுக்கு தலைவனா இவங்களுக்கு தலைவனா சொல்றீங்கல்ல, இந்த கூட்டம் பாரத்தோடு ஜெபிக்கின்ற மக்கள் அந்த இடத்துல இருக்காங்க. நீங்கள் அனைவரும் எந்த அணியை சேர்ந்தாலும் சரிதான், நீங்கள் ஆயர்கள் அனைவரும் இந்த நெடுங்குளம் நெடுங்குளம் சபையில வந்து பாத்தீங்கன்னா நாளை தினம் நடைபெறுகின்ற இந்த திருமண்டல உபவாச கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறார்கள். நீங்க போய் என்ன பண்ணுங்க, ஆயர்கள் எத்தனை பேர் வரீங்கன்னு பார்ப்போம், இதுல பார்ப்போம். அதாவது நீங்கள் ஆலயத்திற்காக ஆன்மீகத்துக்காக அழைக்கப்பட்டவர் தானே. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களை என்ன பண்ணல, ஊர்வலத்துக்கு கூட, உங்களை ஸ்ட்ரைக் பண்றதுக்கு கூட, வெளியில கூட, நமது திருமண்டலத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த உபவாச கொடுகையில நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நிச்சயமாக உங்களை எதிர்பார்க்கிறார்கள். போய் என்ன பண்ணுங்க, கலந்துங்க, கண்ணீரோடு ஜெபியுங்கள். உங்களுடைய நியாயம் நிச்சயமாக வெளிப்படும். ஆயர்கள் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு தரப்பால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க. நான் வந்து ஒரு தரப்புல பேசல, இவங்களும் உங்களை என்ன பண்றாங்க, காயப்படுத்திருக்காங்க. அதனால என்ன பண்றீங்க, அந்த பக்கம் போடுறீங்க, அங்கேயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. இனிமே யாரு நிர்வாகத்துக்கு வரப்போறான்னு சொல்லி என்ன பண்றீங்க, நீங்க திகைத்து போய் நிக்கிறீங்க. சோ நீ கண்ணீரோடு ஜெபிக்க வாருங்கள். அது மட்டும் இல்ல, இன்னொரு தகவலை எங்களுக்கு சொன்னாங்க, நான் அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன்னா, இந்த செப்டம்பர் மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா சுவிசேஷ ஞாயிறு அப்படின்னு சொல்லி அனுசரிச்சு எல்லா இடங்களுக்கும் போய் என்ன பண்ணுவாங்களாம், சுவிசேஷம் செய்யறதுக்காக என்ன பண்ணுவாங்களாம், ஒவ்வொரு சேகரத்தின் சார்பாக சபையின் சார்பாக போவாங்களா. இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் காரணமாக அது வந்து தடைபட்டிருக்குன்னு சொல்லி என்ன பண்றாங்க, சிலர் வந்து ஒரு பாரத்தோடு என்று சொன்னாங்க. சோ தயவு செய்து ஆத்ம வாஞ்சை ஆத்ம ஆதாயம் செய்ய விரும்புகின்ற அனைத்து ஆயர்களும் இந்த அந்த சுவிசேஷ ஞாயிறை, சுவிசேஷ வாரத்தை நீங்கள் உற்சாகமாக எப்பொழுதும் செய்வது போல இப்ப தேர்தல் இல்லை நமக்கு வந்துட்டு செய்யும்படியாகவும் அவர்கள் என்ன பண்றாங்க கேட்கிறாங்க. ஆண்டவரும் ஆசையோடு எதிர்பார்க்கின்றார். இறுதியாக ஒரு விஷயம், இங்கிருந்து ஒரு தரப்பினர் சென்று என்ன பண்றாங்க, சினாடுல அதாவது மோதி கொண்டிருக்கிறார்கள், ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு தான் அதிகாரம் வேணும், எங்களுக்கு தான் கொடுன்னு சொல்லி என்ன பண்றாங்க, சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நிச்சயமாக நான் நேற்றே சொல்லிட்டேன், அவர்கள் நினைப்பது எதுவுமே நடக்காது. அதாவது இவர்கள் வந்து தாங்கள் வைத்திருக்கின்ற பணத்தை வைத்தும் பொன்னையும் பொருளையும் வைத்து என்ன பண்ணோம், இந்த திருமண்டலத்தை மீண்டும் அபகரித்துக் கொள்ளலாம், ஆட்சியில் வந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஒருபோதும் நடக்காது. உங்களுக்கு மீண்டும் எச்சரிக்கை வருகிறது. என்னை பற்றி என்னெல்லாம் நீ கமெண்ட்ஸ் போட்டுக்க, ஆனா ஆண்டவருடைய வார்த்தை கடைசியாக எச்சரிப்பாக வருகிறது. தங்கள் வெள்ளியை தெருக்களில் எறிந்து விடுவார்கள், அவர்களுடைய பொன் வேண்டா வெறுப்பா இருக்கும். நீ கொடுக்கிற காசையோ பணத்தையோ பொண்ணையோ இந்த திருமணத்துல ஒருத்தன் கூட வாங்க மாட்டான். இது ஆண்டவருடைய வார்த்தை, நான் சொல்றேன் கேளு. கர்த்தருடைய சினத்தின் நாளிலே அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை விடுவிக்க மாட்டாது. ஒரு திருமண்டலத்தை இந்த அளவுக்கு ஒரு தேர்தல் நடக்க வேண்டிய சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் அதிகாரிகளுக்கு மன உளைச்சலை உண்டாக்கி சீர்குலைத்து இப்பவும் போய் என்ன பண்றாங்க, அங்க இங்க வந்து ஒரு இடைக்கால நிர்வாகம் வர்றதுக்கு தடையா இருக்கீங்க. நிச்சயமாக என்ன பண்ணாது, உங்க பொண்ணும் வெள்ளியும் உங்களை விடுவிக்க மாட்டாது. அவர்கள் அதனால் தங்கள் ஆத்துமாக்களை திருப்தியாக்குறதும் இல்லை. பாருங்க, எண்ணில் அடங்காத செல்வம், ஆனாலும் திருப்தி ஆகிறது இல்லை. அடுத்து பாருங்க, தங்கள் வயிறுகளை நிரப்புவதும் இல்லை. அவர்கள் அக்கிரமமே அவர்களுக்கு இடரா இருந்தது. நீங்க பண்ண அக்கிரம் பாருங்க, அது கையில வெண்ணெய் இருக்கு, வாய்க்கு கொண்டு வர முடியல. சுத்தி சுத்தி என்ன பண்ணிருக்கு, நாங்க தான் ஆட்சியில இருக்கோம், நாங்க தான் ஆட்சியில இருக்கோம், அனுபவிக்க முடியல. அதாவது வசனம் சொல்லுது பாத்தீங்களா, அவர்கள் அக்கிரமமே அவர்களுக்கு இடரலா இருந்தது. எசேக்கியேல் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அருமையா ஒரு தாசன் என்ன பண்ணாரு, எனக்கு இந்த வசனத்தை அனுப்புனாங்க. இதுதான் உண்மை. நீங்க என்ன பொன் வெள்ளி பொருள் வச்சிருந்தாலும் நிச்சயமாக ஆண்டவரின் கோபத்துக்கு உங்களை அதுல இருந்து தப்ப முடியாது. திருந்த நீங்கள் முயற்சி செய்தீங்கள், இல்லை என்றால் கர்த்தர் நிச்சயமாக கணக்கு கேட்பார். அதிலிருந்து உங்களால் ஒருபோதும் தப்ப முடியாது. நானும் பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் பேசியிருக்கேன், கிட்டத்தட்ட இருநூத்தி சம்திங் வீடியோ என்ன பண்ணிருக்கேன், இந்த திருமணத்துக்காக பேசியிருக்கேன். தற்பொழுது எனக்கும் பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல இந்த அழைப்பு வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து எனது குரல் இந்த Pirambu சேனல் வழியாக நமது திருமண்டலத்துக்கு வருமோ வராதோ எனக்கு தெரியாது. ஆனாலும் மிகுந்த பாரத்தோடு தான் நான் இருக்கேன். எப்படியாவது ஒரு தலைவரை அடையாளம் காட்டிவிடலாம் என்று நான் முயற்சி செய்தேன். ஆனால் ஆண்டவர் தாமப்படுத்தி தாமதப்படுத்துகிறார். ஒருவேளை எனது குரல் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் கண்ணீரோடு ஜெபியுங்கள். நமது திருமண்டலம் நான் ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா மிகுந்த ஒரு இக்கட்டில் இருக்கிறது. இந்த இக்கட்டிலிருந்து நிச்சயமாக கர்த்தர் நம்மை விடுவித்து ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை கொண்டு வருவார் என்று உங்களைப் போல நானும் நம்புகிறேன். இங்கிருந்து இல்லை என்றாலும் தொலைவில் இருந்தும் கவனித்துக் கொண்டிருப்பேன். கர்த்தரும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். அனைவருக்கும் நன்றி.
அச்சம் தவிர்ப்போம், தைரியம் கொள்வோம், சரித்திரம் சாட்சி கூறும். உயிர் பெறுவீர், ஒன்று கூடுவீர், உலர்ந்த எலும்புகளே.